மேல்மருவத்தூருக்கு பக்தர்கள் சென்ற பேருந்து மலைப்பாதையில் கவிழ்ந்து விபத்து, 20க்கும் மேற்பட்டோர் காயம், அரசு மருத்துவமனையில் அனுமதி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கர்நாடக மாநிலம் கோலார் பகுதியில் இருந்து தனியார் பேருந்து மூலம் 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மேல்மருவத்தூர் செல்வதற்காக இன்று காலை கர்நாடக மாநிலம் கோலாரில் இருந்து புறப்பட்டு வேலூர் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி மலைப்பகுதியில் பேருந்து சென்று கொண்டு இருந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து மலைப்பாதை சாலையில் சாலையோரம் கவிழ்ந்தது. இதில் 20க்கும் மேற்பட்ட பக்தர்கள் காயம் அடைந்தனர். மேலும் 108 ஆம்புலன்ஸ் மூலம் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அங்கு காயம் அடைந்தவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து பேரணாம்பட்டு போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேல்மருவத்தூர் கோவிலுக்கு பக்தர்கள் சென்ற பேருந்து மலைப்பாதையில் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதில் அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் பயணம் செய்தவர்கள் உயிர் தப்பினர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் அங்காளன்.